அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் நான் பர்சனலாக ஓதி உடனே பலன் கண்ட ஒரு அமல். எனக்கு ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், எனக்கு அது சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு. அதுக்காக நான் நிறையா நேரம் அல்லாஹ்விடம் துவா கேட்டிருக்கேன், நிறையா துவா எல்லாமே ஓதியிருக்கேன். அதுவும் அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட அதை கொண்டு வந்தான். பின்னாடி அது அதை கொண்டு அந்த ஒரு விஷயத்தில் ஒரு தடங்கலாக ஆயிடுச்சு. அது என் ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நான் இருந்தது. என்ன செய்கிறதுனே தெரியாமல், ஏன்னா அது நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், அது கிட்ட வந்து கிடைக்காத மாதிரி இருக்கேங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்த நேரத்தில் நான் இந்த ஒரு அமலை நியத் வச்சு நான் செஞ்சு பார்த்தேன். நான் ஓதுன கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் அதில் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுத்து எனக்கு அதை நான் ஆசைப்பட்ட விஷயத்தை எனக்கு அல்லாஹ் கொடுத்தான். அது எப்படி ஓதுனேன், என்ன ஓதுனேன் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். நீங்களும் அதே மாதிரி ஓதி பாருங்கள். உங்களுடைய ஹலாலான எல்லா விதமான ஹாஜத்துக்கும் இந்த ஒரு அமல் ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். நான் இதை வந்து எப்படி ஓதுனேன் அப்படின்னா, நான் ஒரு நியத் வச்சுக்கிட்டேன். நான் நூறு முறை ஓதுறேன், பேசாமல் நூறு முறை ஓதுறேன். சில பேருக்கு பிள்ளைங்க இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க, கை குழந்தைங்க இருக்கிறவங்களால ஒரே அமர்வில் நூறு முறை ஓதுறது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா, நியத்திலே நான் நான் வந்து ஓதி முடிச்சிடுறேன் இன்றைக்குள்ளே, நான் அதை எப்படியும் கேப் விட்டு, பிள்ளைங்க இருக்கிற ஒரு காரணத்தால் கேப் விட்டு ஓதி நான் முடிச்சிடுறேன். ஆனால் நான் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் அதை ஓதி முடிச்சிடுவேன். நான் ஓதும் போது யார்கிட்டையும் பேசாமல் ஓத முயற்சி செய்கிறேன். ஏன்னா கைப்பிள்ளை இருக்கும்பொழுது யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாத சுச்சுவேஷனில் நம்ம அந்த பிள்ளையை பார்க்குற ஒரு நிலமை வரும், வேறு யாரும் இல்லாத பட்சத்தில். அப்போது நீங்கள் இந்த மாதிரி நிய நான் அப்படி தான் நியத்து வச்சு நான் ஓதுனேன். பேசாமல் நான் ஓதுனது என்ன ஒன்று அப்படின்னா, அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய தொண்ணூத்தொன்பது திருநாமங்களையும் அவனுடைய குணாதிசயங்களை சொல்கிற அந்த திருநாமத்தை நான் போற்றி அல்லாஹ் புகழ்ந்து என்னுடைய தேவையை நான் அல்லாஹிடம் முறையிட்டேன். அது எவ்வளோ எனக்கு முக்கியம், அந்த தேவைக்காக நான் எவ்வளோ நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அந்த விஷயம் எனக்கு ஏன் நான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் அல்லாஹ்விடம் வந்து, அல்லாஹுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நான் அல்லாஹ்விடம் எல்லாத்தையுமே சொன்னேன். துவா கேட்டேன், அழுது நான் துவா கேட்டேன். நான் ஓதி முடித்த அந்த ஒரு செகண்ட்ஸ்லேயே எனக்கு வந்து ஒரு ஐடியா மாதிரி அல்லாஹ் வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி ஒன்று கொடுத்தான். மறுநாள் எனக்கு நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடச்சிருச்சு. நான் எதுக்காக இந்த துவா, எதுக்காக இந்த பலனை செஞ்சனோ, இந்த அமல் நான் எதுக்காக செஞ்சனோ, அந்த அமலை எனக்கு மறுநாளே அடுத்த நாள் காலையிலேயே எனக்கு நடந்துச்சு. இது நான் எப்போ ஓதுனேன் அப்படின்னா, சாயந்தரத்தில் ஓதுனேன். கணக்குன்னு கிடையாது, நீங்கள் வந்து இந்த நேரத்தெல்லாம் ஓதணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் ஓதுங்க. சில குறிப்பிட்ட நேரங்கள் இருக்குல்ல, உடனே கபூலாகிற நேரங்கள், அந்த நேரத்தில் ஓதுனீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
நீங்கள் பொதுவாக எப்போ வேணாலும் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு டக்குன்னு தோணுதா உடனே இதை ஓதிடலாம். அப்படி தான் நான் எனக்கு அந்த நேரம் தேவைப்படுச்சு. எனக்கு மஹ்ரிப் நேரத்தில் எனக்கு அந்த ஒரு விஷயம் நடந்தது. அப்போ எனக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு மே இதாகும் போது நான் இந்த ஒரு அமலை நான் செஞ்சேன். நூறு முறை அல்லாஹுடைய திருநாமங்கள் ஓதுனேன். நூறு முறை ஓதுறதுங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா தொண்ணூத்தொன்பது பேர்களையும் நம்ம சொல்லி நூறு முறை நம்ம ஓதுறோங்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதை வந்து இருந்தாலும் ஒரு அப்படியே உட்காந்து நீங்கள் பேசாமல் அப்படியே அதே அமர்வுலேயே உட்காந்து ஓத முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஓதுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிள்ளைங்க இருக்கிறவங்க, உங்களால் சின்ன பிள்ளைங்களை என்னால் மேனேஜ் பண்ணிக்கிட்டு ஓதுறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நியத்து கூட வச்சுக்கோங்க, நான் இன்னைக்குள்ளே நான் ஓதி முடிச்சிடுறேன் அப்படின்னு. இருந்தாலும் ஒரே அமர்வில் பேசாமல் ஓதுறதுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு நம்ம ஓதுறோம்ல. அப்போ அல்லாஹ் தாலா நம்மளோட கல்வை பார்க்குறான். நம்ம எதுக்காக எவ்வளோ ஆசையோட எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போட நம்ம அல்லாஹ் அணுகி போகிறோங்கிறத அல்லாஹ் நம்மளை பார்க்குறான். அப்போது சீக்கிரமே அல்லாஹ் தாலா நமக்கு நல்ல ஒரு பலனாக கொடுப்பான். எனக்கு ஓதிய உடனே பலன் கிடச்சிச்சு. நீங்களும் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உடனே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓதின சில கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கான பெனிஃபிட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய திருநாமம் தொண்ணூத்தொன்பது திருநாமங்களையும் நான் ஓதினேன். இந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்களுக்கு முன்னாடி ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹுவ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். அதனுடைய அர்த்தம் அவன்தான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் யார் அப்படின்னா அப்படின்னு சொல்லி அவனுடைய அல்லாஹுடைய திருநாமங்களை அவனுடைய குணாதிசயங்களை, அவன் தான் அல்ல அளவற்ற அருளாளன், அவன் தான் நிகரற்ற அன்புடையவன், அவன் தான் பேரரசன், அவன் தான் மகா தூயவன், அவன் தான் சாந்தி அளிப்பவன் அப்படின்னு நம்ம அல்லாஹை புகழ்ந்து நான் வந்து அரபியில் ஓதுனேன். நீங்கள் அரபியும் தமிழும் ஓதுறதா இருந்தாலும் சரி உங்களுடைய விருப்பம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு நான் அந்த ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கான அர்த்தத்தை உங்களுக்கு சொன்னேன். அவன் தான் இறைவன், அவன் யார் அப்படின்னா அப்படின்னு சொல்லி அவனோட குணாதிசயங்களா இந்த தொண்ணூத்தொன்பது பேர்களையும் நான் ஓதுனேன். அது எப்படி எப்படி நான் ஓதுனேங்கிறத நான் சொல்கிறேன். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானு ரஹீமு மலீகுல் குத்தூசு சலாமுல் முஃமினுல் முஹைமீனுல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிருல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விருல் கஃபாருல் கஹாருல் வஹாபுல் ரஸாக்குல் ஃபத்தாஹுல் அலீமுல் காபிலுல் பாசித்துல் ஹாஃபிலுல் ராஃபியு முஇஜ்ஜுல் முதில்லு சமீஉ பசீரு ஹகமு அதுலு லத்தீஃபு ஹபீரு ஹலீமு அலீமு கஃபூரு ஷகூரு அலியுல் கபீரு ஹஃபீலு முகீத்து ஹசீபு ஜலீலு கரீமு ரகீபு முஜீபு வாசியு ஹக்கீமு வதூது மஜீது பாயிசு ஷஹீது ஹக்குல் வக்கீலுல் கவியுல் மத்தீனுல் வலியுல் ஹமீதுல் முஹ்சி முப்திஉ முஈது முஹ்யி முமீது ஹய்யுல் கய்யூமு வாஜிதுல் மாஜிதுல் வாஹிதுல் அஹதுஸ் சமதுல் காதிருல் முக்ததிரு முகத்திமு முஅஹிருல் அவ்வலுல் ஆஹிருல் லாஹிருல் பாத்தினுல் வாலில் முத்தஆலில் பர்ரு தவ்வாபுல் முன்தகீமு அஃபூவு ரவுஃபுல் மாலிகுல் முல்கி துல் ஜலாலில் வல் இக்ராமில் முக்சித்துல் ஜாமிஉல் கனியுல் முக்னில் மானிஉ லாரு நாஃபிஉ நூரு ஹாதில் பதீஉ பாக்கில் வாரிசு ரஷீது சபூர். இப்படி தான் நான் வந்து இந்த தொண்ணூத்தொம்பது பேர்களே முன்னாடி அந்த ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவர் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நான் இதை ஓதுனேன். நீங்கள் அது இல்லைனாலும் இந்த தொண்ணூத்தொன்பது பேர்களை கூட நீங்கள் ஓதலாம். இதை நான் நூறு முறை வரிசையாக எண்ணிக்கையை வச்சு நூறு முறை ஓதுனேன். நியத் வச்சுட்டு நூறு முறை ஓதுனதும் அதே அமர்விலேயே அப்படியே அல்லாஹ்விடம் சஜிதால என்னுடைய தேவை என்னவோ அந்த தேவை எதுக்காக நான் ஆசைப்பட்றேன், அது எவ்வளோ என் லைஃபுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் அல்லாஹ்விடம் கூறி நான் துவா கேட்டு நான் எந்திரிக்கும் போதே எனக்கு அந்த ஒரு ஐடியா மாதிரி அந்த ஒரு சொல்யூஷன் கிடச்சிச்சு. அதை அல்லாஹ் எனக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துட்டான். அதை நான் ட்ரை பண்ணேன், எனக்கு மறுநாளே சக்ஸஸ் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு முறை தான் நீங்கள் கட்டாயமாக ஓதணுமான்னு கேட்டால் இல்லை, எண்ணிக்கை அதிகமாக இருக்க இருக்க நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை நீங்கள் ஏழு முறை ஓதுறதா இருந்தாலும் சரி உங்களுடைய இது, இல்லை நான் மூன்று மூன்று முறைன்னு ஓதுறேன் அப்படின்னாலும் சரி உங்களுடைய இது. ஆனால் நான் எப்போவுமே வளமையாக ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் நிறையா துவாக்கள் ஓதுறோம்ல, அதில் ஒரு துவாவாக அஸ்மாவுல் ஹுஸ்னா எப்போவுமே நான் ஒரு முறை இல்லாட்டி மூன்று முறைன்ட்டு நான் ஒவ்வொரு ஃபர்லுக்கு பின்னாடியும் நான் ஓதுவேன். இப்போ பர்சனலாக ஒரு அர்ஜென்ட்டான தேவைக்காக நான் நூறு முறை ஓதுனேன். இல்லை உங்களுக்கு நூறு முறை ஓத முடிஞ்சால் நூறு முறை ஓதுங்க, இல்லாட்டி ஏழு முறை அப்படி கூட நீங்கள் ஓதி பார்க்கலாம். இதனுடைய அர்த்தங்கள் என்ன? ஒவ்வொரு வார்த்தை அல்லாஹுடைய குணாதிசயங்கள் தான். அதனோட அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், பேரரசன், பரிசுத்தமானவன், சாந்தி அளிப்பவன், அபயமளிப்பவன், பாதுகாப்பவன், அனைத்தையும் மிகைத்தவன், சர்வ வல்லமை படைத்தவன், பெருமைக்குரியவன், படைப்பவன், உருவாக்குபவன், உருவம் அமைப்பவன், மிகவும் மன்னிக்கக்கூடியவன், அடக்கி ஆளுபவன், வாரி வழங்குபவன், உணவு அளிப்பவன், வெற்றி அளிப்பவன், யாவும் அறிந்தவன், கைவசப்படுத்துபவன், தாராளமாக கொடுப்பவன், தாழ்த்த செய்பவன், உயர்த்துபவன், மேன்மை அடைய செய்பவன், இழிவடைய செய்பவன், யாவையும் செவியுறுபவன், யாவற்றையும் பார்ப்பவன், தீர்ப்பளிப்பவன், நீதமுடையவன், நுட்பமானவன், ஆழ்ந்தறிந்தவன், அமைதியானவன், மகத்துவமுள்ளவன், மகா மன்னிப்பவன், நன்றி பாராட்டுபவன், மிக உயர்ந்தவன், மிக பெரியவன், பாதுகாப்பவன், கண்காணிப்பவன், கணக்கெடுப்பவன், மாண்புமிக்கவன், பெரும் தாள் தயாளன் பெரும் தயாளன், கண்காணிப்பவன், முறையீட்டை ஏற்பவன், விசாலமானவன், நுண் நுண்ணறிவுடையவன், உள்ளன்பு மிக்கவன், மகிமை உடையவன், மறுமையில் எழுப்புபவன், சாட்சியாளன், உண்மையானவன், பொறுப்பு ஏற்றுக்கொள்பவன், வலிமை மிக்கவன், உறுதியானவன், பாதுகாவலன், புகழுக்குரியவன், கணக்கெடுப்பவன், துவங்குபவன், இறுதியில் மீள வைப்பவன், உயிரிழப்பவன், மரணிக்க செய்பவன், என்றென்றும் உயிருள்ளவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன், கண்டுபிடிப்பவன், பெரும் மதிப்புக்குரியவன், தனித்தவன், அவன் ஒருவன், தேவையற்றவன், ஆற்றலுள்ளவன், பேராற்றலுடையவன், முற்படுத்துபவன், பிற்படுத்துபவன், ஆரம்பமானவன், இறுதியானவன், பகிரங்கமானவன், அந்தரங்கமானவன், அதிகார பொறுப்புள்ளவன், மிக உயர்வானவன், நன்மை பறிபவன், மன்னிப்பை ஏற்றுக்கொள்பவன், பழி வாங்குபவன், மன்னிப்பளிப்பவன், இரக்கமுடையவன், அரசாட்சிக்கு உரியவன், கம்பீரமும் கண்ணியமும் உடையவன், நீதமாக நடப்பவன், அனைத்தையும் ஒன்று சேர்ப்பவன், தேவையற்றவன், நிறைவாக்குபவன், தடை செய்பவன், துன்ப துன்பமடைய செய்பவன், பலன் அளிப்பவன், பேரொளி மிக்கவன், பிரகாசமானவன், நேர்வழி காட்டுபவன், புதுமையாக படைப்பவன், நிரந்தரமானவன், உரிமையுடையவன், நேர்வழி காட்டுபவன், மிக பொறுமையாளன். இந்த தொண்ணூத்தொன்பது பேர்களுடைய அர்த்தங்களும் இதுதான். நீங்கள் இதனுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு அல்லாஹுடைய எல்லாமே, அல்லாஹ்வுடைய குணாதிசயங்கள் எல்லாமே அதில் இடம்பெற்றிருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீ உங்களுடைய எப்பேற்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, உடனே வேணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அமர்வில் உட்காந்து நீங்கள் ஒரு எண்ணிக்கையில் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு வெற்றியை நாடுவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். நான் ஓதி பலன் கண்டதை தான் இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு உடனே ரிசல்ட் கிடச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் உங்களோட ஹலாலான ஹாஜத் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.